ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரார்த்தனை நல்லதுதான் அது பக்தியை அதிகரிக்க செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தான் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன் பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதியடைந்து பார் மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் நானே சகலமும் சர்வமும் பரபிரம்மும் என்று உணர்ந்து நீ முயற்சி செய் உனக்கு எல்லாம் வெற்றி கிட்டும் என்னை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியோடு சேவிப்பவர்களுக்கு என் கருணை மலை தெரியும் அப்படி சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் என் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும் சிந்தாமணி நீ வேண்டியதைத்தான் கொடுக்கும் ஆனால் என் அருளோ உனக்கு என்னென்ன தேவையோ எது நன்மைகளோ அவையெல்லாம் நீ கேட்காமலேயே உன்னை வந்து சேரும்படி உன் அன்னையான நான் செய்வேன் நீ என் பிள்ளையாக நடந்து கொண்டு வருகிறாய் அமைதியாய் பொறுமையாய் இருக்கிறாய் ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொள்கிறார்கள் உன் நல்ல குணத்தை இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறுகிறார்கள் ஆனால் நீ கவலைப்படாதே உண்மைதான் வெல்லும் அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கிறாய் நீதான் வெல்லப் போகிறாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கிறார்கள் ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன் பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு ஒன்று வந்து சேரும் என் பிள்ளையாக நீ எப்பொழுதும் தொடர்வாய் என்னை நம்பாதவர்களுக்கே அநேக அதிசயங்களை நான் செய்தேன் உன்னை அழைத்தது நான் என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நீ குப்பையாக இருக்கலாம் ஆனால் உன்னை தூக்கி எடுத்த எனக்கு நீ என்றுமே தான் நீ அனுபவித்த துயரங்கள் போதும் என் குழந்தையே அம்மா உன்னை வணங்காத நாளே இல்லை ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடியில்லை அதற்கு மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை சில நேரங்களில் நான் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகிறேன் இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஆனால் முடிவு வரவில்லை நீ இப்படித்தானே புலம்புகிறாய் முதலில் ஒன்றை புரிந்து கொள் உனக்கு எந்த அளவுக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப நீ கர்மாவை அனுபவிக்கின்றாய் இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவிக்கின்றாய் ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை என் குழந்தைக்காக நான் அனுபவித்து இருக்கிறேன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் உன் மனதில் எந்தவிதமான குழப்பங்களையும் அனுமதிக்காதே இந்த நிலை வெகுவிரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது உன் உழைப்பு அன்பு மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கின்றாய் கவலை வேண்டாம் அங்கும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நீ உன்னுடைய கடமையை செய் உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கிறேன் என்பதை நினைத்துக்கொள் உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது விட்டது இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது நீ சந்தோஷமாக இருப்பாய் இனி காலம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும் உன் வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் விரைவில் நடைபெறும் காத்து கொண்டு இரு உனக்கு பிடித்த ஒன்றை உன் அன்னையான நான் உனக்கு போகிறேன் என் தங்கமே துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னோடு துணையாக நான் வருவேன் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீ நிராகரிப்புகளை கண்டு கலங்காதே உலகமே நிராகரித்தாலும் அம்மா நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நிர்கதியாய் நிற்கிறேனே என்று மனம் வருந்தாதே உன் கரம் பற்ற நான் இருக்கும் பொழுது நீ எங்கே வேள்வாய் உன் வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவள் உன் அன்னையான நான் அல்லவா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும் சொல் உன்னை விட்டு உன் அன்னையான நான் எங்கே போவேன் என் பிள்ளையின் இதயத்தில்தான் என் உயிர் வாழ்கிறது அப்படி இருக்கையில் நான் எப்படி வெளியேறுவேன் நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை கவலைகள் சோகங்கள் வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளையும் உள்ளே வைத்துக்கொண்டு இருக்கிறாய் ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து வைத்துள்ளாய் அது போதாது என்று நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் வேறு உதித்து கொண்டு இருக்கிறது ஒன்றை தெரிந்து கொள் எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தக்கள் போன்றது அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளையும் அதனுள் ஈர்ப்பதுதான் அதன் பிடியில்தான் கருமா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதற செய்கிறது அதன் கையில் உன்னை சிக்கவிடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு கொண்டிருக்கிறேன் உன் இதயத்தில் உன் அன்னையான நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் உன் இதயத் துடிப்பின் ஓசையாய் உணர்த்த நான் முயற்சி செய்கிறேன் ஆனால் நீயோ ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாய் ஒழிக்கின்றாய் பிறகு எப்படி என்னை முழுவதுமாக நீ உணர முடியும் சொல் உன் மனதில் துன்பம் என்ற திரையை வைத்து போத்தி அல்லவா அதை தூக்கி முதலில் எரி அப்போது உன் மனதில் ஒரு பெரிய ஒளி சுடர் தெரியும் அதில் ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து நிச்சயம் நீ என்னை பார்ப்பாய் உன் நிம்மதியை உணர்ந்து ஆனந்தத்தை உணர்வாய் குழந்தையே கடவுள் மேற்கொள்ளும் பக்தியை மட்டுமே கொண்டு ஒருவன் அவன் வாழ்வில் வெற்றி பெற முடியாது அந்த கடவுள் கொடுக்கும் வாய்ப்புகளை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொண்டு அவன் முன்னேற முழு முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும் அப்போதுதான் அவன் வாழ்வின் உச்சத்தை அடைய முடியும் என்னைத் தேடி நீ எங்கெங்கோ அலைந்து கொண்டு இருக்கிறாயல்லவா எப்போது என்னை காண்பதற்கு உன் மனம் தேடுகிறதோ அப்போதே நீ செய்த தவறை நினைத்து நித்தமும் வருந்தியிருப்பாய் நினைத்துப் பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல முறை உனக்காக நான் நிகழ்த்துவேன் என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் தேடிக்கொண்டு இருக்கிறாய் சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை நான் வழி நடத்தி இருக்கிறேன் இது தெரியாமல் நீ என்னை தேடி அழைத்து இருக்கிறாய் நான் உன் கண்முன்னே அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க நான் காவலாக இருப்பேன் நீ என்னிடம் நேற்று பிரார்த்தனை செய்யும் போதே உன்னால் முழு மனதாக பிரார்த்தனை செய்ய முடியாமல் கவலையோடும் குழப்பத்தோடும் இருந்தாய் நடப்பதையெல்லாம் உனக்கு குழப்பத்தையும் அச்சத்தையும் தருகிறது என்று சொல்லி வேண்டினாய் உன் குழப்பங்கள் பிரச்சனைகளை இன்று நான் தீர்த்து வைக்கிறேன் பிள்ளையே நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வில் நீ விரும்பிய மாற்றத்தை பற்றி நீ மகிழ்ச்சியாக சிந்தனை செய் இன்று சில மாற்றங்கள் நீ நடப்பதை காண்பாய் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே உன் மனம் மகிழும் நிகழ்வுகளை நான் நடக்கச் செய்வேன் யாரேனும் ஒருவர் தன்னை என் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்து விட்டால் நான் அவருடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தன் குழந்தையாக ஆக்கிக்கொள்வேன் அவருடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் நானே ஏற்றுக்கொள்வேன் ஒருவர் காண்பது என்னை மட்டுமே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்து இருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ளத் தேவையில்லை என்னிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் என்னிடம் சரணடைந்து என் குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறையுது சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் மதிப்பது இல்லை தன் குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயக்கத்தக்க உதவி நான் அளித்த நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் நீ அளிக்க நான் தயாராக இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்னிடம் இந்த கணமே பூரண சரணாகதையடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன் என் சத்தம் உன் மனதில் ஒழித்தால் இப்போதே என்னை நோக்கி பார் என் விழிகள் உன்னோடு பேசும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இதே உணர்வோடு இரு இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கின்றது அவை உன் மனதை ரணப்படுத்தினாலும் உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ சொல்லி அழுகின்றாய் அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு மட்டும் ஒரு நியாயம் நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு உன் தவறு என்று சொல்கிறார்கள் ஆனால் என்னை அந்த அளவுக்கு தள்ளியது சூழ்நிலை அதற்கு நான் எப்படி காரணம் என்றுதானே நீ புலம்புகிறாய் இந்த சூழ்நிலையெல்லாம் விட்டுவிடு நான் உனக்காகத்தான் இருக்கிறேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்குத் துணை இருப்பேன் என் மீது நீ நம்பிக்கை மட்டும் வை உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போகும்போதும் போதும் விழும்போதும் அழும்போதும் அது அவர்கள் கரும வினையால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு எதை பார்த்தும் நீ பயப்படாதே நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது உன் கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும் உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய் திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே உன்மேல் பொறாமை உள்ளவர்களைப் பார்த்தும் உனக்கு விரோதமாக பேசி திரும்பவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் உன் தந்தையான நான் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம் நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனம்தான் காரணம் இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய் நீ சொல்லும் தான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும் அப்பா வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கும் அர்த்தமும் அதன் பயனும் இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் கேட்டுப்பார் இந்த வாழ்க்கை என்பது அன்பு பாசம் விசுவாசம் நம்பிக்கை பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம் வெறுப்பு பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது நான் மட்டும் இதை செய்கிறேன் மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கிறார்கள் மற்றவரும் என்றால் யார் அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதை மதிக்க கற்றுக்கொள் பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்ற யோசனையை செய் மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக நடக்கிறது மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது குழந்தையே நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் பாசமும் அருளும் அன்பும் என் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் முழு மனதில் இடம் பிடித்த என் பிள்ளையான உனக்கு என் ஆசைகள் எப்போதும் உண்டு நீ எதையும் இனி தேடி செல்ல வேண்டியது இல்லை உன்னை தேடி அனைத்தும் தானாக வந்து சேரும் நீயே ஆச்சரியப்பட போகிறாய் நல்ல மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என் குழந்தையே ஒரு நாள் போவது ஒரு யுகமாகத் தெரிகிறது என்று புலம்புகிறாயே நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கின்றேன் எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள் அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பி தவித்தார்கள் சிலர் மடிந்து போனார்கள் சிலர் எதிர்த்து போராடினார்கள் எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள் இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே தைரியமாக எதிர்த்து போராடு இந்த ஜென்ம கடமைகள் அத்தனையையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து முடியாத போதெல்லாம் என் பெயரை உன் மனதிற்குள் நான் பதியம் செய்து வைப்பேன் என்னை கொம்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே நான் உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன் எனக்கு சடங்கு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே எப்போதும் என்னை நினைத்து இரு, அது போதும் அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாகிவிடும் உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும் உன் விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய் வெறும் பிரார்த்தனையினால் உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் என் குழந்தையே பல குழந்தைகளை பெற்றிருந்தாலும் ஒரு தந்தை தன் குழந்தையின் தவறான நடத்தையை எவ்வாறு சரி செய்வது என்று கவலைப்படுவார் அவர் தன் குழந்தையின் மோசமான நடத்தையை சரி செய்ய போராடுகிறார் கடவுள் நம் தந்தையாக இருப்பதால் அவரது தவறான குழந்தைகளை பற்றி அதிக அக்கறை காட்டுகிறார் நேர்மையாக வாழும் பக்தர்களை கடவுள் பொருட்படுத்த மாட்டார் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவார் தம்மிடமிருந்து விலகியவர்களையும் கெட்ட நடத்தையால் கெடுக்கப்பட்டவர்களையும் அவர் எப்போதும் நினைப்பார் அவர்களை அவர் கைவிட மாட்டார் அவர்கள் நடந்து செல்லும் பாதை எவ்வளவு அற்பமானது மோசமானது என்பதை அவர் உணரும்படி கட்டாயப்படுத்துகிறார் ஒரு நொடியில் அவர்கள் கண்களை திறப்பார் கடவுள் ஒரு மனிதனை வீழ்ச்சியின் சேற்றிலிருந்து வெளியே இழுத்து அவரை நேர்மையான வழியில் நடத்துவார் கொள்ளைக்காரன் வால்மீகியும் வக்கரமான அஜாமிலனும் கடவுள் சன்னதிக்கு வரவில்லையா அதனால் இத்தனை நாள் கடவுளை தியானிக்க முடியவில்லையே என்று நாம் உட்கார்ந்து கவலைப்படக்கூடாது நீ அன்போடு அப்பா என்று என்னை அழைத்தால் நான் ஆம் என்று உனக்கு பதில் தருவேன் ஏதாவது ஒரு வடிவில் நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றுவேன்